இந்த படத்துக்கும் எங்க இந்த கயிலன் திரைப்படத்துக்கும் எங்களோட காஸ்ட்டுக்கும் இந்த க்ரூக்கும் இந்த ஒரு படத்துக்கும் உங்களோட எல்லாரோடையும் சப்போர்ட் இருக்கும்னு அந்த ஒரு நம்பிக்கையோட ஆஹ், தான் இப்போ நான் இந்த மேடையில் நின்றுட்டு இருக்கேன். ஆஹ், இந்த படம் வெளியில வரும்போது எல்லாரும் சொன்னாங்க, மேடையில பேசும்போது சொன்னாங்க, like there is a pain behind every ரிலீஸ்னு. I've seen a director <laughs> struggle for it. நம்ம ப்ரொடியூசர் அவ்வளோ சப்போர்ட் பண்ணி I've seen them struggle for it. So இந்த ஒரு ஸ்ட்ரகிள், இதோட பெயின் வந்து அதோட ரிலீஸ் ஆகும்போது ஆஹ், அது மிகப்பெரிய வெற்றியாக இருக்கும்னு நம்புறேன். ஸோ ஆஸ் யூஷுவல் தான் கேட்க உங்ககிட்ட ஒரு ரிக்வெஸ்ட் தான் இருக்கு. இந்த படத்துக்கும் எங்களோட இந்த டீமுக்கும் உங்களோட சப்போர்ட் கண்டிப்பா தேவை. அது பண்ணுவீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. Thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம். ஆம், ஆஹ் இன்னைக்கு வந்து ஆஹ் ரொம்ப முக்கியமான ஒரு நாள் எங்க எல்லாருக்குமே. அண்ட் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு நாள் இன்னைக்கு. கைலனோட trailer and July twenty fifth இந்த படம் ரிலீஸ் ஆகுது. ஆம், எல்லாரும் சொன்ன மாதிரி நிறையா ஹார்ட் ஒர்க், நிறைய பேரோட பேஷன் அண்ட் லவ் இந்த படத்தில் இருக்குது. அண்ட் எனக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷல்னு சொல்லலாம். Because எல்லா ஆக்டர்ஸுக்குமே ஒரு ஆஹ் ஒரு கனவு இருக்கும், ப- கனவு இருக்கும் பொதுவாக. நம்மளை வந்து ஆஹ் பெரிய ஸ்க்ரீனில் பார்க்கணுன்ற ஒரு கனவு. ஆம், எனக்கு நான் ஒரு ரெண்டு மூணு படம் பண்ணியிருக்கேன். அண்ட் இப்போ வந்து ஒரு சாலிடான ஒரு கேரக்டர் கொடுத்து, ஆம், ஒரு ஸ்க்ரீனில் ஒரு ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் கொடுத்து ஆஹ் வர படம் எனக்கு மொத படம் கயிலன் தான். ஸோ அதுக்கு I am very very thankful to the director. And ஆடிஷன் பண்ண போனப்போ எனக்கு பெருசாக ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ்னு இல்லை. அது எதுவுமே பார்க்காம ஃபுல்லாக ஆடிஷன் மட்டும் பார்த்து ஓகே இவங்களால பண்ண முடியுன்ற ஒரு நம்பிக்கையோட எனக்கு இந்த ரோல் கொடுத்ததுக்கு ரொம்ப thanks sir, Ajith sir. And my extended gratitude to the producer sir. Thank you for making me part of this film. And everyone who I worked with, uh, thank you so much for being so kind and <laughs> so generous. Um, உண்மையிலே ரொம்ப ஸ்பெஷலான கோ ஆக்டர்ஸ். அண்ட் உங்களுக்கு கண்டிப்பாக படம் பிடிக்கும்னு நம்புகிறேன். Thank you so much.
Thank you so much for being here. Um, அனைவருக்கும் வணக்கம். I'm just going to keep it very short and sweet. There's a lot of hard work that has been put into this, and there's a lot of love that has been put into this. And I really wish that all of you come and watch the film. It's releasing in July twenty-fifth. Please do watch the theater. Thank you.
Work பண்ண ஆப்பர்ச்சுனிட்டி தந்த ப்ரொடியூசரும் டைரக்டருக்கும் ரொம்ப thanks. And டைரக்டரோட ஒர்க் பண்ண ரொம்ப கம்ஃபர்டபுளாக ரொம்ப ஈஸியாகவும் இருந்துச்சு. இந்த படம் வந்துட்டு ஜூலை டுவெண்ட்டி ஃபிஃப்த் தியேட்டருக்கு வருது. எல்லாரும் உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. Thanks.
இந்த படத்தில் சான்ஸ் கொடுத்த டைரக்டர் அஜித் சார் ஒரு நன்றி சொல்லணும். ப்ரொடியூசர் சார், இது சார் சொன்ன மாதிரி செட்டுக்கு ஒரு ஒரே நாள் தான் வந்தார். அதுக்கப்புறம் எந்த கேள்வி கேட்டதில்லை. ஸோ கம்ஃபர்டபுளாக மொத்த ஷூட்டு முடித்தோம். கொஞ்சம் கஷ்டமான ஷூட்டு தான், பட் ஸ்டில் கம்ப்ளீட் பண்ணி ஒரு நல்ல பேக்கேஜாக கொடுத்துருக்கோம்னு நினைக்கிறேன். சாரை கண்டிப்பாக சந்தோஷப்படுத்துவோம். So thank you. Twenty fifth படம் ரிலீஸ் ஆகுது, கண்டிப்பாக எல்லோரும் என்ஜாய் பண்ணுவீங்க. நன்றி.
எல்லோருக்கும் வணக்கம். இந்த பிரபஞ்சத்துக்கும் என்னோட தாய் தந்தைக்கும் முதல் வணக்கத்தை தெரிவிச்சுட்டு, பிடிகே அரசகுமார் சாருக்கு என்னோட நன்றிகள், மனமார்ந்த நன்றிகள். அப்புறம் டைரக்டர் திரு அருள் அஜித் அவர்களுக்கு என்னை நம்பி இந்த ப்ராஜெக்டை கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. Twenty fifth July வந்து இந்த படம் ரிலீஸ் ஆகுது. ஸோ இந்த படத்தில் மொத்தம் ஒரு மூணு பாட்டு இருக்குது. எல்லா எல்லா பாட்டுமே நல்லா வந்திருக்கு. பேக்ரவுண்ட் ஸ்கோரிங் வந்து ஹாடி பண்ணியிருக்காரு. ஆஹ் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு நீங்கள் பார்க்கும்போது ட்ரெய்லர். ஸோ கண்டிப்பாக உங்கள் எல்லாரோட ஆதரவும் கண்டிப்பாக இதில் இருக்கும்னு நான் நம்புகிறேன். அண்ட் கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும். அஃபிஷியலி எனக்கு வந்து ரிலீஸ் ஆக போகிற ரெண்டாவது மூவி, பட் இதோட நாலாவது மூவி. ஸோ எல்லாரையும் என்கரேஜ் பண்ணி நல்லபடியாக கொண்டு வருவீங்கன்னு நம்புகிறோம். Thank you so much.
இங்கே வந்திருக்கும் அனைத்து அஹ், திரைப்பட ஜாம்பவான்கள் எல்லாருக்கும் வணக்கம். அண்ட் இங்கே வந்திருக்க பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களுக்கு, அஹ், மக்கள் அனைவருக்கும் ஒரு பெரிய வணக்கம் அண்ட் நன்றி இங்கே வந்ததுக்கு. அஹ், நான் இங்கே உங்க முன்னாடி நிற்கிறதுக்கு காரணமான என்னுடைய பெற்றோர்கள், அவர்களுடைய அவர்களுடைய சப்போர்ட்டுக்கு ரொம்ப ஒரு பெரிய நன்றி. ஸோ ஃபார் அதனால தான் வந்திருக்கேன். அஹ், கயிலன் படத்துக்கு அருள் அஜித் சார் அண்ட் இதுக்கு சப்போர்ட்டிவாக இருந்த பிடிகே அரசகுமார் சார் எங்கள் எல்லாருக்கும் ஒரு கேப்டனாக இருந்து இதை புஷ் பண்ணி இன்னைக்கு திரைப்படம் தியேட்டருக்கு வருது. உங்களுடைய எல்லாருடைய சப்போர்ட்டும் வேணும். படம் நல்ல இன்ட்ரெஸ்டிங்காகவும் நல்ல கண்டிப்பாக எக்ஸைட்டிங்காகவும் இருக்குது. கார்த்திக் ஹர்ஷா பாடல்கள் பண்ணியிருக்காரு. எல்லாரும் அதை கண்டிப்பாக செக் பண்ணுங்க. யூடியூப்ல எல்லாமே ஒன்றுனா இப்போ அடுத்து ரிலீஸ் ஆக போகுது. இன்னைக்கு வந்திருக்க ட்ரெய்லரும் இப்போ அடுத்து யூடியூப்ல வரும். எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த படத்தை பத்தி வெளி மக்களுக்கு கண்டிப்பா கொண்டு போங்க. ஏன்னா நீங்க நினைச்சாதான் இந்த படத்தை இன்னும் பெரிய ஆடியன்ஸ்க்கு ரீச் பண்ண முடியும். ஸோ இங்க நீங்க தான் எங்களுடைய முதல் ஆடியன்ஸ். ஸோ அதுக்கு ஒரு பெரிய நன்றி. ஆஹ் நிச்சயமா இங்க வந்திருக்க திரைப்பட ஜாம்பவான்கள் எல்லாருக்கும் ஆஹ் அவங்களோட பிளெஸிங்ஸ் எங்களுக்கு எப்பயுமே தேவை. அண்ட் எங்களோட ஆர்டிஸ்ட் எல்லாருமே அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் பெஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. இதுக்கு மேல உங்களோட ரிவ்யூஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you so much.
இந்த படத்துக்கு யூனிட்டியாக வந்து இந்த டீம், ஆக்டிங்கில் இருந்த டீம், மேடம்லாம் கேரளா போவாங்க, திருப்பி உடனே வரணும் அப்படின்னா அந்த டீம் ஒர்க் பண்ணாங்க. எல்லாருமே அதை வந்து நாங்கள் பார்த்தோம். இதில் வந்து அந்த என்ன சொல்றது, கேரக்டரேஷன்ஸ் ஒன்று ஒன்று கொடுத்துட்டு ஒரு விஷயம் பண்ணும்போது எங்களுக்கே பயங்கர ஒரு இன்ட்ரெஸ்டிங். சார் முழுசா கொஞ்சம் சொல்லுங்க சார் அந்த லைன் அப்படின்னா, இல்லை இல்லை சார் இதை மட்டும் நீங்கள் பண்ணுங்க அப்படிம்பாரு. இப்போ ட்ரைலர் பார்க்கும்போது பார்த்தா வேற மாதிரி இருக்கு ஒரு விஷயமா. ஏன்னா அந்தந்த கதாபாத்திரங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு சின்ன ப்ளே பண்ணார் சார். கடைசி வரைக்குமே ஒரு அந்த மெயினான விஷயங்களை மட்டும் சொல்லிட்டு ஒரு ப்ளே பண்ணிக்கிட்டே இருந்தாரு. சார் நாங்கள் நிறைய படங்கள்லாம் பண்ணிக்கிட்டு தான் சார் இருக்கோம் சொல்லுங்க அப்படின்னாலும் அதில் ஒரு சின்ன சஸ்பென்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருப்பாரு. கடைசியில் அந்த டைட்டில் வரைக்கும் அப்படி தான் மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காரு. ஸோ இந்த படம் வந்து கண்டிப்பாக நிறைய வந்து நிறைய பேரோட உழைப்பு இதில் வந்து கொட்டி கிடக்கு. இங்கே பேசின நிறைய விஷயங்கள் எல்லாரோட கவனத்துக்கும் சேர்ந்து இது வந்து ஒரு பெரிய வெற்றி படமாக அமையணும்னு நான் ரொம்ப வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன் எல்லாருக்கும். பத்திரிகை நண்பர்கள் நிறைய இதில் வந்து அப்கமிங் ஆர்டிஸ்ட்லாம் வந்து நல்ல கேரக்டர்ஸ் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து இந்த இவங்க அருண் தம்பி, அதுக்கப்புறம் இந்த சிந்து சிந்து அவங்க இன்னொருத்தவங்க விஜி மேடம், இவங்க எல்லாருமே வந்து கூட வந்து ஒர்க் பண்ணும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா கேரக்டர் அவ்வளோ அப்சர்வ் பண்ணி அவ்வளோ டைலாக் டெலிவரியெல்லாம் வந்து தெளிவாக பண்ணியிருந்தாங்க. அப்புறம் ஒவ்வொரு படத்துக்கும் வந்து இதில் ஒரு நன்றியை நான் பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். இந்த கிளாஸ்மேட்ஸு, குலசாமி இந்த மாதிரி படங்களுக்கெல்லாம் போய் பாக்யராஜ் சார் வந்து நாங்கள் போய் பேசுவோம், சார் நீங்கள்லாம் வரணும் சார் அப்படின்ட்டு. ஒவ்வொரு விஷயத்தையும் நானும் இது இதே ப்ரெஸ் மீட்டில் வந்து நிறைய வந்து மற்ற படங்கள் நண்பர்கள் நடித்த படங்கள்லாம் வரும்போதெல்லாம் வந்து பார்க்கும்போது கூட எந்த இதுக்குமே ஒரு இது பண்ணாம அந்த திரைத்துறை மேல வந்து நாங்களாம் சின்ன வயசுல வந்து பேஷனேட்டா பார்த்து வளர்ந்தவங்க. அங்க போய் நேர்ல வீட்டுல பேசினாலும் சரி, இங்க வந்து பேசினாலும் சரி, அதே அன்போட எல்லா பேரும் வளரணும்னு நினைச்சு அந்த இன்னைக்கும் அந்த ஈடுபாடு குறையாம வந்து பண்ணும்போது சார் உங்களை பார்த்து இங்க இருக்கிறவங்க எல்லாம் பார்த்து அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு வர்றவங்களுக்கும் எங்களால முடிஞ்ச எல்லா விஷயத்தையும் நாங்களும் சப்போர்ட் பண்ணுவோம் சார் வளர்ந்து வரும்போது. அதை நான் உங்களோட பணிவோட தெரிவிச்சுக்கிறேன் சார்.
முடியாது அப்படின்னு. என்ன இப்படி சொல்ற, நீ தயாரிப்பாளர் இருந்துட்டு அப்படின்னாங்க. இல்லை, நான் அஜித் மேலே உள்ள கான்ஃபிடென்ட்டு அந்த ஏரியாக்குள்ளே நான் போகவே இல்லை. ஹீரோயின் சுவேதா இருக்காங்க, ஷூட்டிங் கூட நான் போனதே கிடையாது. ஏதோ ஒரு நாள் அக்கேஷனாக ஒரு நாள் வற்புறுத்தி கூப்பிட்டாருன்னு ஒரு நாள் போனேன். மற்றபடி அந்த என்ட்ரிக்கு அதுக்குள்ளே என்ட்ரி ஆகலை நான். ஏன்னா இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாராயிருந்து அதனை அவன் கண் விடல் என்ற வள்ளுவன் வாக்கிற்கு இணங்க அஜித் என்கிற ஒரு அப்பழுக்கு பெற்ற ஒரு இளைஞன், எனது அன்பு தம்பி, கண்டிப்பாக இந்த திரைப்படத்தை நான் யோசிப்பதை விட, நான் சிந்திப்பதை விட மிக சிறந்த ஒரு திரைக்காவியமாக கொண்டு வர வேண்டும் என்று அவருடைய உழைப்பை நான் ஒவ்வொரு நாளும் பார்த்திருக்கிறேன்.
சும்மா ஒரு பேட் ஸ்மெல் வரும்.
ஆகவே அதில் போய் உள்ள நுழையணும், என்னன்னு பார்க்கணும், கேட்கணுங்கிற நிலைப்பாடெல்லாம் எனக்கு இல்லை. உங்களோட சேர்ந்து நானும் ட்ரெய்லர் பார்த்தேன். இயக்குனர் அவர்கள் ஒரு ஐந்து நிமிடம் தாமதமாக வந்துட்டாங்க. அவங்க வந்த உடனே தான் அந்த ட்ரெய்லரை ஓப்பன் பண்றதா இருந்தோம், வெயிட் பண்ணிட்டே இருந்தோம். அப்புறம் எல்லாருமே காலையிலேருந்து ஒன்பதரை மணிலேருந்து ஒன்பதே காலிலேருந்தே வந்துட்டதுனால அவர் நிக்கலனால அவங்கெல்லாம் அதுக்கப்புறம் அவரை கட்டுப்படுத்த முடியல அவர்னால.
கொடுமையாக இருக்குடா சாமி, பெரிய தண்டனையாக இருக்கு.
சரி, இயக்குனர் சார்கிட்ட நம்ம சொல்லிக்குவோம், சாருக்கு அனுப்பிச்சு விட்டுருவோம், சார் கார்ல வரும்போதே பார்த்துட்டு வந்துருவாங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட அனுமதி வாங்கிட்டு தான் அந்த ட்ரெய்லரை அவர் நிகில் சார் வந்து வெளியிடலாம்னு சொன்னாங்க. அந்த அடிப்படையில் ஒரு மகிழ்வான தருணத்துல இந்த திரைப்படத்தினுடைய நாயகி ரொம்ப தங்கமான ஒரு சகோதரி. அவங்க ஒவ்வொரு முறையும் ரொம்ப ஒபீனியன்டா, அப்பெல்லாம் ஒரு சினிமா துறையில பார்க்கறதெல்லாம் கடினமான ஒன்று. அவர்கள் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும். ஓரளவுக்கு கேரளாவில் நிறைய படங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. அதே போல் அந்த திரைப்படத்தில் நடித்திருக்கிற அனைத்து தயாரிப்பாளர்கள், டெக்னீஷியன்ஸ், எடிட்டர், கேமராமேன், கதாசிரியர், நம்முடைய மியூசிக் டைரக்டர் எல்லாத்தையும் நெருங்கி பழகாதனால எனக்கு வந்து அது மாதிரி ஒரு ஈடுபாடு கொஞ்சம் குறைவாக இருக்கு. ஆனால் சினிமாவில் நாடக குடும்பத்திலேருந்து வந்தேன்னா, என்னுடைய தாய் மாமன் வி கே சக்திவேல் மணப்பாறையில் மிகப்பெரிய ராஜ நடிகர், கலைஞானத்தோட ரொம்ப தம்பி மாதிரி இருப்பார். அவருக்கு பெரிய மருது படத்துல ஒடுக்கடிச்சிரு சாமியார் அவர் வந்து ரேசம் பண்ணியிருக்காரு. மிருதங்க சக்கரவர்த்தில நடிகர் திலகத்தை சங்கத்தை விட்டு நீக்கி வைக்கிற கேரக்டர் எங்க மாமா தான் பண்ணார், தாய் மாமா. என் தாயினுடைய தந்தை என் தாத்தாவும் நாடக நடிகர், ராஜ நடிகர். அந்த அடிப்படையில் இந்த கலைங்கிற உணர்வு வந்து என்னுடைய ரத்தத்துல ஊறி போயிருந்ததுனால எதைக்காவது ஒரு நாளைக்கு சாதிக்கணும்னு சொன்னேன். பெரிய லெவலில் வந்திருக்கலாம். டி ராஜேந்திரன் தான் என் வாழ்க்கையை கெடுத்தாரு. அவர்கிட்டே சொன்னேன், எப்ப எப்ப பார்த்தாலும் இப்படி என்னை சொல்லி சொல்லி கேவலப்படுத்திட்டு இருக்கீங்க அப்படின்னு ஒரு நாள் சத்தம் போட்டாரு. முத முத சினிமா நடிக்கலாம்னு சென்னைக்கு வர சொன்னாங்க எல்லாரும். மெட்ராஸ் போனால் சினிமா நடிக்கலாம், உனக்கு ஹேர்லாம் நல்லா இருக்கு, கமலஹாசன் மாதிரி முடியெல்லாம் நல்லா வச்சிருக்க, நல்லா நடிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. சென்னை விட்டு வடபழனி விட்டு இறங்கி எங்க படம் எடுக்கலாம், படம் எங்க போய் நடிக்கலாம்னு கேட்டேன். எங்களுக்கு என்ன தெரியும் பாவம், அவர் சார்லாம் டேரக்டர்லாம் ரொம்ப அடிபட்டு உதப்பட்டு கீழே இருந்து மேல இருந்து வந்திருக்காங்க. நாங்க வந்தோடனே படம் நடிக்கணும், எம்ஜிஆர் மாதிரி பெரிய ஆள் ஆயிரணும், கமலஹாசன் மாதிரி பெரிய ஆள் ஆயிரணுங்கிற மாதிரி பார்வை வந்தோம். வந்து ஏவிஎம்ல ஸ்டுடியோ ஷூட்டிங் நடந்துட்டு இருந்தது. அப்ப போய் இந்த திரைப்படத்துக்கு நான் அந்த ஷூட்டிங் வராதுக்கு அது ஒரு காரணம்.
அப்ப நான் போய் என்ன பண்ணேன், யாருங்க போய் கேட்கறதுன்னு கேட்டேன். இது நடந்தது எண்பத்தி ஒன்பதுல. யாருங்க போய் எண்பத்தி எட்டு யாருங்க போய் கேட்கறதுன்னு நினைச்சேன். அது கல்யாணம் பண்ணி ஆறு மாசம் வேற. யாருங்க போய் கேட்கறதுன்னு நினைச்சேன். இந்த உள்ள ஒரு ஆள் தாடி வச்சுட்டு படம் எடுத்துட்டு இருக்காரு, அவரை போய் கேளுங்க, அவருக்கு என்ன கிடப்பா அவனுக்குன்னு தெரியல, அவரை போய் கேளுங்கன்றான். அவர் ரொம்ப சீரியஸா இருந்துகிட்டு இருந்தான். ஒரு மணி இருக்கு மத்தியானம். நான் போய் சார் சார் அப்படின்னு, என்னையா அப்படின்ட்டு வந்தாங்க. படம் நடிக்கணும் சார், உங்கள்கிட்ட கேட்கணும் சார். நான் வந்துட்டேன், எந்த ஊரியா நீ கேட்டாரு. சொன்னேன், ஊர்ல போய் பொழப்ப பாரியா, படம் நடிக்க வந்துட்டேன்னாரு. சரி, ஒருவேளை முகம் சரியில்லை போல நமக்கு, அதனால இந்த டைரக்டர் இப்படி சொல்றாரு அப்படின்னு அதுல இருந்து போயிட்டா. ஏன்னு சொல்றேன்னா, பாக்கியராஜ் சார் பார்த்திருந்தா கண்டிப்பா மண்ணாங்கட்டியெல்லாம் நடிக்க வச்சாரு. கண்டிப்பா இவரை பார்த்திருந்தா அவர் கேரக்டர்ல அவர் ஆர்வம் ஒரு இளைஞன் வந்திருக்கான், வாப்பா அந்த கேரக்டரை பண்ணு பண்ணிருப்பாரு. நான் பார்த்து நாலு நாளைக்கு முன்னாடி போன்ல பேசும்போது சொன்னேன், ஏங்க நீங்க சினிமால நல்லா வந்திருப்பாங்க, என்ன சும்மா கெடுத்து விட்டீங்க நீங்க அப்படின்னு. வராத வரைக்கும் நல்லதுன்னு என்ன நீ அப்படின்னாரு. அந்த அடிப்படை எதுக்கு சொல்றேன்னா, அப்புறம் அண்ணன் அண்ணன் டபுள்ஸ்ல நடிக்க வான்னாரு. ஷூட்டிங்க்கு லேட்டா போயிட்டேன், கேரக்டரை மாத்தி விட்டாரு. லேட்டா வந்துட்டா வேற ஆள்கிட்ட போட்டேன்ட்டாரு. அப்புறம் சின்ன பூவைக்கு இல்லாத அண்ணன் பையன் நடிச்ச படம், பிரபு எல்லாம் படி நடிச்ச படம், ஏறக்குறைய ப்ரொடியூசர் மாதிரியே தான் இருப்பேன். விசிறின்னு ஒரு படம். அப்ப நானும் லட்சுமி சுப்பையா சுப்பையா அங்க ஒரு படம், அது என்ன படம் பேர் கூட தெரியல, அந்த படம் எடுத்தான். சகி என் சகியே ஆஹ் சகியன்னு ஒரு படம் எடுத்தான். ஏன் சொல்ல வரேன்னா, நண்பர்கள்லாம் பத்திரிகை ஊடகத்துறை நண்பர்கள்லாம் ஏதோ புதுசா கூட்டி வந்து ஒருத்தர் திரைப்படத்தை தயார் பண்ணி நான் எண்பத்தி ஒன்பதுல இருந்து இருக்கேன், திரையில இருக்கேன், படத்துல இல்ல. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து ப்ரொடியூசர் கவுன்சில், அவர் சார் கூட சொன்னாரு, தனஞ்சயன் கூட, நம்ம அசோசியேஷன் ஆக்டிவிட்டியா இருக்கு, உங்களை மாதிரி ஆள் ஆர்வமான ஆட்கள் அதுல இருக்கணும்னாரு. நான் ஒன்னும் சொல்லலை. ஏன்னா ரெண்டாயிரத்தி ஒண்ணுல கேஆர்ஜி இருக்கும்போது, இவர் கோதண்டராமனா கோதண்டன் இருக்கும்போது, கேஆர் இருக்கும் பொழுது நாங்கெல்லாம் போய் எங்களுக்கு பொழுதுபோக்கு சினிமா தயாரிப்பாளர் சங்கம் தான். சாயந்தரம் போய் ஆறு மணி ஏழு மணிக்கு உட்காந்தா பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு அண்ணன் கார் எடுத்துட்டு அங்கே வண்ணாரப்பேட்டை போவார், நான் கார் எடுத்துட்டு இங்கிட்டு சாலிகிராமம் வருவேன். அந்த அளவுக்கு ரொம்ப ஈடுபாடோடு இருந்தோம். பரவாயில்ல, இருந்தாலும் முதல் கால் எடுத்து வச்சிருக்கேன்.
மேலே எப்படி இருக்குது ஒஸ்ட்டாக இருக்குது.
உங்களுடைய பொற்பாதங்களை தொட்டு வணங்கி இந்த துறை திரைப்படமும் இந்த திரைப்பட தயாரிப்பாளரும் இந்த திரைப்படத்தினுடைய இயக்குனரும் இந்த திரைப்படத்தில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கிற எல்லா டெக்னீஷியன்ஸ் எல்லோரும் எல்லா நடிகர்களும் சிறந்து வளர வேண்டும் என்று உங்கள் வாழ்த்துக்களோடு வருகின்றிருக்கிற அனைவரையும் வருக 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 என வரவேற்று அமர்கிறேன். வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். எங்கள் அழைப்பை ஏற்று சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் Bhagyaraj sir, Rajan sir, Dhananjayan sir and என்னோட அன்பு பிரதர் கௌரவ நாராயணன் அவர்களுக்கு என்னோட நன்றியும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கை கை. ஆடியோ.
எப்போவுமே எங்களோட துணை நின்று சினிமாக்கு ஒரு தூணாக இருக்கிற பிரஸ் அண்ட் மீடியா நண்பர்களுக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். மற்றும் இங்கு வருகை தந்து இந்த ட்ரெய்லர் வெளியீட்டு விழாவை கரெக்டாக நடத்தி முடிச்சதுக்கு சப்போர்ட் பண்ண அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் குடும்பத்தாருக்கும் அனைவருக்கும் வணக்கம். கயிலன் எல்லா உதவி இயக்குனரும் எவ்வளோ திறமையாக இருந்தாலும் இல்லை எந்த ஸ்கூல்லேருந்து வந்தாலும் அவரை அறிமுகப்படுத்துறதுக்கு ஒரு தயாரிப்பாளர் இல்லை என்றால் அந்த இயக்குனர் வெளியே வரவே மாட்டார். உலகத்துக்கு அவர் தெரியாமல் போயிடுவார். அந்த மாதிரி எனக்கு என்னை நம்பி இந்த படத்தை கொடுத்த பாசத்துக்குரிய அண்ணன் வி டி அரசகுமார் அவர்களுக்கு என் வாழ்நாள் முழுவதும் நான் கடமைப்பட்டிருக்கிறேன். I am very good grateful sir. என்ன அப்படின்னா சார் சொன்ன மாதிரி தான், டே ஒன்லேருந்து முடிக்கிற வரைக்கும் சார் வந்து ஒரே ஒரு நாள் தான் வந்தார். So the complete production, executive production எல்லாமே நான் என் டீமோட சேர்ந்து ஹேண்டில் பண்ணி இந்த படத்தை முடித்து நான் அவருக்கு இன்னும் போட்டு காமிக்கல படத்தை. ஸோ நெக்ஸ்ட் வீக் நான் போட்டு காமிச்சிருவேன். ஸோ அந்த மாதிரி ஒரு நம்பிக்கை சாருக்கு என் மேலே. ஸோ அந்த நம்பிக்கையை வந்து நான் கண்டிப்பாக காப்பாற்றிருக்கேன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த படம் வந்து பயங்கர ஹார்ட் ஒர்க். ஏன்னா எங்களுக்கு வந்து என்றைக்குமே வந்து நான் வந்து ஒரு ப்ரொடியூசரோட டைரக்டராக இருக்க தான் ஆசைப்பட்றேன். ஏன்னா அவங்க கஷ்டப்பட்டு நமக்கு ஒரு காசு தராங்க, நம்மளை நம்பி ஒரு ஒரு படத்தை எடுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பும் கொடுக்குறாங்க. ஸோ அது நம்மளோட வாழ்க்கை. ஸோ அதை வந்து நம்ம சரியாக காப்பாற்றினாதான் மற்ற ப்ரொடியூசரும் நம்மளை நம்பி பணம் போடுவாங்க, ஒரு நல்ல படத்தை நம்மளால் உருவாக்க முடியும். ஆனால் சார் வந்து வரவே இல்லை அப்படிங்கிறதுக்காண்டி வந்து இஷ்டத்துக்கு வந்து நாங்கள் பட்ஜெட் அந்த மாதிரிலாம் இது பண்ணல. ரொம்ப கிளியராக படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ரொம்ப கிளியராக பிளான் போட்டு இவ்வளோ நாள் தான், இதுக்கு மேலே அஞ்சு பைசா நீங்கள் தர வேணாம் அப்படின்னு சொல்லி நான் வந்து ப்ராமிஸ் பண்ணி தான் அந்த படத்தை எடுத்தேன். அதே மாதிரி இன்க்ளூடிங் ப்ரொமோஷன்ஸ் எல்லாமே சேர்த்து அந்த பட்ஜெட்குள்ளே நான் வந்து படத்தை முடிச்சு கொடுத்துட்டேன். அதே மாதிரி குவாலிட்டி நாங்கள் காம்ப்ரமைஸே பண்ணல, ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த படத்தை எடுத்திருக்கோம். அண்ட் ஓகே, கயிலன் அப்படிங்கிறது மீனிங் நான் சொல்லிடுறேன். நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தாங்க. இது வந்து சங்க காலத்து பேர். கையில் அப்படின்னா தவறே செய்யாதவன், அதாவது ஜீரோ எரர்ஸ். அது இந்த படத்துக்கு பொருந்தும். ஏன்னா கிளைமேக்ஸில் ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது. ஸோ அதனால் அதுக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த பேரை வச்சுருக்கோம். கயிலன் அப்படின்னு சொன்னால் த பர்ஃபெக்ஷனிஸ்ட், அதாவது தவறே செய்யாதவன், நிலையானவன், சாதிப்பவன், அந்த மாதிரி ஒரு நிறையா பேர் இருக்குது. இது ஒரு பழைய தமிழ் பேர். கண்டிப்பாக வந்து சார் வந்து ஒரு நல்ல பேச்சாளர், ஒரு தமிழ் ஆர்வலர் கூட. ஸோ அதனால் நாங்கள் வந்து கண்டிப்பாக தமிழில் தான் வைக்கணும். நானும் அப்படி தான், ஏன்னா நானும் மதுரையிலேருந்து தான் வந்திருக்கேன். ஸோ அதனால் அதுவும் எனக்கு வந்து தமிழ் பற்று எல்லாமே வந்து எனக்கும் இருக்குது. ஸோ அந்த படத்தை நாங்கள் வந்து ஆரம்பித்தப்போ சாருக்கு வந்து ஒரு சின்ன இது சொன்னார், தம்பி நீங்கள் ஒரு கமர்ஷியல் படம் கொடுக்குறீங்க, ரைட் ஓகே, மக்களுக்கு வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட், பட் ஏதாச்சும் ஒரு சின்ன மெசேஜ் முடிஞ்சால் நீங்கள் வந்து, அதாவது முடிஞ்சால் ப்ரீச்சியாக இருக்கக்கூடாது, பட் படத்தோட படமாக ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயம் சொல்லணும். ஏன்னா நம்ம வந்து ஒரு பப்ளிக்காக நம்ம வந்து போகிறப்போ சின்னதை ஏதாச்சும் நீங்கள் சொன்னீங்கன்னா அது வந்து ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும், பட் நான் கம்பல் பண்ணல அப்படின்னு சொன்னார். பட் லக்கிலி இந்த ஸ்கிரிப்டில் வந்து அந்த மாதிரி ஒரு ஒரு சில விஷயங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் இதுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுற, அதாவது அவங்களோட ஒரு வணிகர் அந்த மாதிரி ஒரு பொறுப்பில் இருக்கிறவங்களோட ஒரு பாதுகாப்பு எப்படி இருக்குங்கிறத ஒரு சின்னதாக ஒரு மெசேஜோட ஒரு கமர்ஷியலாக ஒரு இன்வெஸ்டிகேட்டிங் த்ரில்லராக சொல்லியிருக்கோம். அதேமாதிரி ஒரு நிறைய சர்ப்ரைஸும் இருக்குது உங்களுக்கு கிளைமேக்ஸில். ஸோ நிறையா நான் ரிவீல் பண்ண முடியாது. ஸோ இந்த படத்துக்கு யார் வந்து ஆப்டாக இருப்பா அப்படிங்கிறத அடுத்த முடிவுக்கு வந்தோம். ஸோ அப்படின்னு பார்க்கும்போது எல்லாருமே வந்து நிறையா வந்து இவங்கள போ இது பண்ணலாம், அவங்கள இது பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் எனக்கு என்ன ஒரு தோணுச்சு அப்படின்னு சொன்னால், எல்லா மோஸ்ட்லி இன்வெஸ்டிகேட்டிவ் த்ரில்லர் பார்த்தீங்கன்னா மேல் டாமினேஷன்லேயே வந்துட்டே இருந்துச்சு. ஸோ அதனால் நாங்கள் என்ன டிசைட் பண்ணோம்னா ரெண்டு மெயின் கேரக்டர்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி இருந்தப்போ என்னோடய ஃபஸ்ட்டு ஆப்ஷன் வந்து ஷோதா மேம் தான். ஏன்னா நான் வந்து அவங்கள அதே கண்கள்லாம் பார்த்துருக்கேன். ஸோ அவங்க பெஸ்ட்டாக ஆக்டிங் அவார்டு வாங்கியிருக்காங்க, ஆக்ட்ரஸ் அவார்டு வாங்கியிருக்காங்க. அதேமாதிரி நெடுஞ்சாலை சார், தனஞ்சயன் சார் சொன்ன மாதிரி ஜீரோ, அந்த மாதிரி, அதாவது அந்த மாதிரி ஆக்ட்ரஸ் உங்களுக்கு இருந்தாங்கன்னா நான் எந்த டேரக்டர்னாலும் எந்த வேலையினாலும் இந்த இவ்வளோ நாளில் செய்ய முடிஞ்சா தாராளமாக செய்யலாம். ஏன்னா கண்டினியூஸாக ஷூட் போச்சு. அதாவது நாங்கள் இவ்வளோ ஷார்ட்டாக முடிக்க முடிஞ்சுன்னு ஒரே ரீசன் என்னன்னா, அவங்க வந்து ஆல்மோஸ்ட் நிறையா நாள் வந்து தூங்காமல் கண்டினியூஸாகவே ஷூட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால தான் இந்த படத்தை இவ்வளோ சீக்கிரமாக முடிக்க முடிஞ்சுச்சு. அதனால் I am very grateful to her, ஏன்னா அந்த படத்தை முடிச்சு கொடுத்ததுக்கு. ஏன்னா அவங்க ஒவ்வொரு தடவையும் கேரளாலையும் ஷூட் போயிட்டு திருப்பி இங்கே வந்து மார்னிங் வந்தவொடனே ஷூட் முடிச்சு திருப்பி நைட்டு ஃபோர் ஓ கிளாக் வரைக்கும் ஒர்க் பண்ணி கொடுத்துட்டு போனாங்க. ஸோ அதனால் she is very professional and ஒரு amazing human being. First of all settle இருக்க எல்லாத்தையும் நல்லா பார்த்துக்குவாங்க, எல்லாமே கேட்பாங்க. எவ்ரி டைம் வந்தாலுமே எந்த ஆட்டிடியூட் இருக்காது, அவ்வளோ சிம்பிளான ஒரு பர்சன், அவ்வளோ எங்களுக்கு ஈஸியாக இருந்துச்சு. அதே மாதிரி அடுத்த லீட் வந்து அஃப்கோர்ஸ் ரம்யா. அவங்களால இன்னைக்கு இது இங்கே சென்னையில் இதெல்லாம் இல்லாதனால அவங்களால பார்ட்டிசிபேட் பண்ண முடியல. அவங்களுக்கும் ஒரு ஜேர்னலிஸ்டாக அவங்க வந்து ஒரு சீஃப் எடிட்டராக பண்ணியிருக்காங்க இந்த படத்தில். ஸோ அவங்களும் வந்து she's a very good actress, அவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அதனால் அவங்களும் இந்த படத்துக்கு பெஸ்ட் எஃபர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி மற்ற ஆர்டிஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனோபாலா சார் நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணுறோம். ஏன்னா அவர் சாகிறதுக்கு ஒரு த்ரீ வீக்ஸ் முன்னாடி கூட நான் அவரோட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்தேன். So we miss you sir, அது ரொம்ப பெரிய ஒரு இழப்பு எங்களுக்கு. அதே மாதிரி ஞானசம்பந்தம் சார் இந்த படத்தில் ஃபினான்ஸ் மினிஸ்டராக பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் ஒரு சின்ன நையாண்டி ப்ளஸ் ஒரு நல்ல ஒரு சீரியஸான ரோலாக மிக்ஸ் பண்ணி பண்ணியிருக்காங்க.
ஹலோ.
ஒரு அருமையான ரோல். அதே மாதிரி கோபிநாத் சார்
இல்லை, லைப்ரரியில் இருக்கேன்.
அவர் பண்ணியிருக்காங்க. அவங்களும் ரொம்ப அருமையான ஒரு கேரக்டர் ரோல் பண்ணியிருக்காங்க.
ம், மீட்டிங்கில் இருக்கேன். ஹலோ.
அனுபமா குமார் மேடம் பண்ணியிருக்காங்க. அவங்களாலையும் இன்னைக்கு வர முடியல, அவங்களும் முக்கியமான ரோல் பண்ணியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம், இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு, இன்னும் ஒரு கால் ஹவரில் கிளம்புவோம்.
ஸோ அதே மாதிரி இங்கே இருக்கிறவங்க, இதில் வந்திருக்கவங்க எல்லாமே பேசினவங்க எல்லாத்துக்குமே இதில் வந்து ஆல்மோஸ்ட் கொஞ்சம் மீட்டி ரோல்ஸ் தான்.
ம். வைக்கட்டுமா?
எல்லாத்துக்குமே வந்து ஏதோ வந்துட்டு பேசிட்டு போகிறவங்க அப்படி கிடையாது. இன்னொன்று ஒன்று சொல்லணும், இந்த படத்துக்கு நூற்றி பதினஞ்சு பேர் டப்பிங் பண்ணியிருக்காங்க.
நான் ஷூட் போயிட்டுருக்கு மொபைலில்.
ஏன்னா அவ்வளோ கேஸ்ட் இருக்குது இந்த படத்துக்கு.
ஆமாம்.
ஸோ அதுவே எங்களுக்கு வந்து முடிக்கிறதுக்கு ரொம்ப டைம் ஆச்சு. ஸோ அதனால் எல்லாமே கண்டினியூஸாகவே சேலஞ்சிங்காக தான் போச்சு எங்களுக்கு கம்ப்ளீட்டாக அந்த ஃபிலிம். ஸோ நல்லபடியாக அந்த படத்தை வந்து நாங்கள் வந்து இப்போது முடிச்சு இப்போ திரைக்கு கொண்டு வர்றதுக்கு படம் தயாராகிட்டு இருக்கு.